Ayodhi ஸ்ரீராமர் கோயில் கருவறையில் பிரதிஷ்டை செய்வதற்காக மைசூரு சிற்பக்கலைஞர் அருண் யோகிராஜ் வடிவமைத்த பலராமர் சிலை தேர்வு செய்யப்பட்டிருக்கிறது. உத்தரப்பிரதேச மாநிலம் அயோத்தியில் ஸ்ரீராம ஜென்மபூமி தீர்த்த சேத்ரா அறக்கட்டளை சார்பில் பிரம்மாண்டமான ஸ்ரீராமர் கோவில் கட்டப்பட்டு வருகிறது. இக்கோவில் கும்பாபிஷேக விழா வரும் இருபத்தி இரண்டாம் தேதி நடக்க உள்ளது. இதற்கான ஏற்பாடுகள் மும்முரமாக நடந்து வருகின்றன. இந்த நிலையில் கோவிலின் கருவறையில் பிரதிஷ்டை செய்வதற்காக வடிவமைக்கப்பட்டு வந்த மூன்று சிலைகளில் கர்நாடக மாநிலம் மைசூரைச் சேர்ந்த சிற்பி அருண் யோகிராஜ் வடிவமைத்த ஐந்து வயதுடைய குழந்தை ராமர் சிலையை அறக்கட்டளை நிர்வாகிகள் ஓட்டெடுப்பு வாயிலாக தேர்வு செய்திருக்கின்றனர். இச்சிலை ஸ்ரீராமரின் குழந்தை பருவம், குறும்புத்தனம், கம்பீரத்தை சித்தரிக்கும் வகையில் வடிவமைக்கப்பட்டிருக்கிறது. இச்சிலையை வடிவமைத்த அருண் யோகிராஜ் குடும்பம் கடந்த இருநூறு ஆண்டுகளாக சிற்பங்கள் செதுக்குவதில் சிறந்து விளங்குகிறது. இவரது தந்தை, தாத்தா, கொள்ளு தாத்தா என ஐந்து தலைமுறையாக சிற்பத் தொழிலில் ஈடுபட்டு வருகின்றனர். எம்பிஏ முதுகலை பட்டப்படிப்பு முடித்த அருண் யோகிராஜ் தனியார் நிறுவனத்தில் பணியில் சேர்ந்தார். ஆனால் சிற்பக்கலையின் மீதிருந்த ஆர்வத்தால் பணியை துறந்து பரம்பரை தொழிலில் ஈடுபட்டார். இவர் இரண்டாயிரத்தி எட்டாம் ஆண்டு முதல் சிற்பங்களை வடிவமைத்து வருகிறார். இதுவரை ஆயிரத்திற்கும் மேற்பட்ட வெவ்வேறு சிலைகளை வடிவமைத்திருக்கிறார் என்பது குறிப்பிடத்தக்கது. குறிப்பாக கேதார்நாத்தில் உள்ள ஆதிசங்கராச்சாரியார் சிலை, புதுடெல்லியின் இந்தியா கேட் பகுதியில் நிறுவப்பட்டிருக்கும் சுபாஷ் சந்திரபோஸ் சிலை ஆகியவை இவர் வடிவமைத்ததுதான். இச்சிலைகளை திறந்து வைத்த பாரத பிரதமர் நரேந்திர மோடி அருண் யோகிராஜை நேரில் அழைத்து பாராட்டியது குறிப்பிடத்தக்கது. இதுகுறித்து அருண் யோகிராஜ் கூறுகையில், ராம் லல்லா சிலை வடிவமைக்க வாய்ப்பு கிடைத்தது எனது அதிர்ஷ்டம் என்று தெரிவித்தார். அருண் யோகிராஜின் அண்ணன் சூரியபிரகாஷ் கூறுகையில், மைசூரு மாவட்டம் ஹெச்டி கோட்டில் கிடைக்கும் கிருஷ்ணக்கல்லில் பலராமர் சிலை வடிவமைக்கப்பட்டிருக்கிறது. பொதுவாக எட்நூற்றி ஐம்பது டிகிரி செல்சியஸ் வெப்பத்தில் இரும்பும் கரைந்துவிடும். ஆனால் இந்த வகை சிலை மீது ஆசிட் வீசினாலும் ஒன்றுமாகாது. மழை, காற்று, வெயில் எதுவானாலும் ஒன்றுமாகாது என்று குறிப்பிட்டார்.